வீணை செய்தேன் அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி சுடர்மிகும் அறிவுடன் என்னை படைத்தாய் நல்லதோர் வீணை செய்து.
என்று சொல்லியே வில்லிசை பாட. அட நம்ம என்ன ஐயா தந்தனத்தன் சொல்றது சிற்றம்பலம் சேர்னு சொன்ன ஒரு சிரிப்புக்கு ஏற்ற மாதிரியே ரத்தினபுரி கல்வி வலயத்திலே மாவட்டத்திலே ஒரு பழம்பெரும் ஆசிரியர் ஆளுமை. அவருடைய குரல் வளத்தை எத்தனை பேர் கேட்டீர்களோ தெரியாது. அற்புதமாக அவர் மிகவும் துன்புட்ட இடர்பட்ட ஒரு மனசை ஆற்றப்படுத்தக்கூடிய வளமான ஒரு குரல் செய்து மெல்லிசை பாடல்களை அவர் மிகச் சிறந்த முறையிலே படிக்கிறதை பார்த்திருக்கிறேன். மண் குடிசை என் வீடு, இன்னும் மண் குடிசையான்னு நினைப்பீங்க. நம்ம மண் குடிசை கதையை விட்டுட்டு சார்கிட்ட கம்ப கேட்போம். சார், நீங்கள் இந்த உங்களுடைய பொதுவான பாடத்துறையை தவிர்ந்த இந்த தமிழ் மொழியின் மீதும் தமிழ் தின போட்டி மீதும் இந்த மாதிரி விஷயங்களிலே நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவதை கேள்விப்பட்டிருக்கின்றேன். என்ன காரணம் நீங்கள் அவ்வாறு இதை மாணவர் மத்தியில் எடுத்து செல்வதற்கு?
வணக்கம் வணக்கம் சார். தமிழ் மொழியை போல் இனிமையான ஒரு மொழி உலகத்தில் எங்கேயும் இல்லை. அது பாரதியாரே சொல்லியிருக்கிறாரு.
Super super.
நீங்களும் தமிழில் ரொம்ப ஈடுபாடு, தமிழ் கவிதைகள் எழுதுகிறது உங்களுக்கும் தெரியும். அது தமிழ் மொழி என்பது நமது தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கான இலங்கையில் மேற்கொள்ளப்படுறது மிக ஒரு முக்கியமான ஒரு போட்டிகள் அது. அப்போ அதனால் அந்த பாடசாலை மட்டத்தில் நடக்கின்ற போது நாங்கள் கொஞ்சம் ஈடுபாடாக இந்த எமது பாடசாலையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது
நீங்கள் ஏன் ஒரு தமிழ் தின போட்டி பாடசாலை மட்டத்தில் இவ்வளவு சிறப்பாக, அது என்ன கேட்கலாம், எல்லா ஸ்கூலும் செய்கிறாங்க தான், பெரிய ஸ்கூலில் செய்கிறாங்க. இங்கே இன்னைக்கு நம்ம நீலகாம ஸ்கூலை பொறுத்தளவில் தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாருமே தோட்ட தொழிலாளி பிள்ளைகள் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு, நிறைய இடர்பாடு அவ்வளவு இருந்தாலும் கூட நீங்கள் இந்த மொழியை இவ்வளவு செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் குழாம் தீர்மானித்ததுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா சார்?
தமிழ் மொழி மீதுள்ள பற்று, தமிழ் மொழியை வளர்க்கம் என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது.
ம் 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 ம்.
மாணவர்களுக்கு தமிழ் மொழி தொடர்பான சகல விஷயங்களும் சென்று அவர்களுக்கும் அதில் ஆர்வம் ஏற்பட்டு எதிர்காலங்களில் ஒரு தமிழ் துறையில் ஒரு சிறந்த ஆளுமை உள்ளவர்களாக வளர வேண்டும். நமது தமிழ் மொழியில் காணப்படும் இலக்கியமும் இலக்கணமும் அவ்வளோ அற்புதமானது. அப்போ அதெல்லாம் அந்த மாணவர்களுக்கும் போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் இந்த தமிழ் மொழி தினத்தை பாடசாலை மட்டத்திலே இவ்வளவு சிறப்பாக கொண்டாட அதிபரும் அதற்கு பொறுப்பாசிரியர் ஏனைய ஆசிரியர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
நிச்சயமாக சார், அது எனக்கு புரிகிறது. இந்த நாள்தோறும் நிறைய விஷயங்களை மாணவர் மத்தியில் எடுத்து செல்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள். அதை விட நீலகாம தமிழ் வித்தியாலயத்தில் அண்மை காலங்களில் நிறைய சாதனைகளை, அதாவது இப்போ சில பேர் நினைக்கலாம் சாதனை என்ன ஐயா இதெல்லாம் சாதனையான்னு கேட்கலாம். ஆனால் இந்த இடத்தை பொறுத்து நாங்கள் பேசணும். அந்த அங்கே இருக்கிற வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப மாணவருடைய கல்வியில் அவர்களுடைய முதலீடு செய்யக்கூடிய தன்மைக்கு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டை பகிர்ந்து கொள்ளலாமே சார்.
கல்வித்துறையில் மட்டுமல்ல, விளையாட்டுத்துறையிலுமே நாங்கள் இப்போது அண்மை காலமாக சாதித்து கொண்டு வருகின்றோம். கடந்த முறை கரப்பந்து வாலிபால் போட்டியிலே ரத்னபுரி மாவட்டத்திலே இரண்டாம் இடத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு தேசிய மட்டத்துக்கு தெரிவு செய்து தேசிய போட்டியிலே பங்கு பெற்றோம்.
ரத்தினபுரி மாகாணத்திலே
ரத்னபுரம் மாவட்டத்தில்
மாகாணத்தில்
ரத்னபுரி மாவட்டம் இல்லை மாவட்டம் ரத்னபுரி மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளிலே ஒரு 30க்கும் மேற்பட்ட பாடசாலை வச்சு அதில் நாங்கள் 15 வயசுக்குள்ளே இரண்டாம் இடத்தை பெற்றோம்.
மாகாணத்திலே இருக்கும் நீங்கள் சார்? மாவட்டம். ஆ ஆ ஆ
ஏழைகூட தர்மபாலோட போட்டிக்கிட்டு எங்களுக்கு இரண்டாம் இடம் கிடைச்சி.
ஆ
அது நாங்கள் தேசிய மட்டத்தை தெரிவு செஞ்சு தேசிய மட்டத்திலும் இரண்டு ஒரு போட்டிகளில் வெற்றி பெற்றோம்.
ஆ.
தொடர்ந்து எங்களுக்கு அந்த பயிற்சி இல்லாத நான் தான் பொறுப்பாக இருக்கிறேன், நான் தான் பயிற்சி அளிக்கின்றேன்.
பரவாயில்லை பரவாயில்லை. விளையாட்டு அந்த கரப்பந்து போட்டிக்கு
கரப்பந்து இந்த முறை கோட்டமட்ட போட்டியிலே 15 வயது, 16 வயது, 18 வயதுக்கு நாங்கள் தான் சாம்பியன். கோட்டமட்ட போட்டியில் வாலிபாலில் நாங்கள் தான் இந்த முறை சாம்பியன்.
வாலிபாலில். அப்போ அந்த சகோதர மொழி பாடசாலைகளையும் பின்தள்ளி
சகோதரமொழி பாடசாலைகள்லாம்
பெல்மல கோட்டத்திலே சார்.
பெண்மல்ல கோட்டக்கல்வியில் உள்ள நாங்கள் தான்.
அப்போ இதில் பேர் சொல்லக்கூடிய பல பிரபல்யமான சகோதர மொழி பாடசாலை இருக்கின்றன.
பாடசாலைகள் இருக்குது.
அவர்களை பின்தள்ளி நீங்கள் சாம்பியன் ஆகினீர்கள்.
நாங்கள் இந்த முறை சாம்பியன் 16, 18 வயசுல நாங்கள் தான்.
உண்மையாக அந்த விளையாட்டு வீரர்களோடு சேர்ந்து உங்களையும் சேர்த்து இந்த பதிவை செய்திருந்தால் மிக நல்லா இருக்கும். நான் தற்செயலாக இந்த பதிவை மேற்கொள்கிறோம். காலக்கிரமத்தில் அதை நாங்கள் ஊருக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய சமூகத்தை பொறுத்து இன்னும் விளையாட்டு வளர்ந்து வருகின்றோம். ஆனால் இன்னும் பெரிய சாதனைகள், அதாவது இந்த விளையாட்டு மூலம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நினைக்கிற இது இல்லை. கஷ்டம், சாப்பாடும் கஷ்டம், இந்த செலவு இல்லை, செலவழிக்க கஷ்டம், ஸ்பான்சர்ஷிப் இல்லைன்ற நேரத்தில் இப்படி பெற்ற வெற்றிகள் மிக மிக அதிக அளவு சமூகத்தில் எடுத்து செல்லப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும். அந்த வகையில் சார் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் சார். எங்களுக்கு ரத்னபுரி வலயத்து மட்டத்திலும் கூட சில தமிழ் மொழி மூல பாடசாலையில் பெரிய சாதனையை விளையாட்டுப் போட்டியில் செய்திருக்கின்றன. அந்த வகையிலும் கூட பார்க்கும் பொழுது கரப்பந்த போட்டியில் நீங்கள் இப்படி வாழ்ந்து வருவது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நினைக்கின்றேன்.
ஒரு விஷயம், நான் ஸ்ரீகிருஷ்ணா பாடசாலை கரப்பந்து போட்டியிலே பயிற்சி அளித்த மாணவன் இன்றைக்கி இலங்கை இராணுவத்தில் ஒரு விளையாட்டுத் துறையில் இருக்கிறார். அவர் அந்த மாணவன் விளையாட்டு தினேஷ் என்ற மாணவன் அந்த இராணுவத்தில் விளையாட்டுத்துறையில் இருக்கிறார்.
சரி, அவரோட பேர் சொல்லலாமே சார்? இராணுவத்தில் ப்ரொஃபஷனல் அந்த தொழில்சார் ரீதியில் விளையாட்டுல இருக்கார். பெரிய விஷயம் அந்த ஊருக்கு ஒருத்தர் அதுதான் அப்படிதான் அந்த துறையில் வளர்ந்து வரும்பொழுது சமூகத்துக்கு அடையாளத்தை நாங்கள் இலங்கை நாட்டுக்கு நாங்கள் நிறைய ஒரு நன்மை பயக்கின்ற ஒரு சமூகமாக வளர்ந்து வர முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
இல்லை சார், அதுதான் எங்களுடைய விளையாட்டு மைதானம் எல்லாம்
மைதானம் ஓரளவுக்கு நல்ல நேர்த்தியாக பரிபாலித்து வருகிறீர்கள். நல்ல கட்டிடம், அதுக்கான ஒரு அரங்கையும் கூட அண்மையில் எங்களுடைய அதிபர் மற்றும் ஆசிரியர் குழாத்தினுடைய மிகப்பெரிய கடுமை உழைப்போடு சேர்த்து காவிரி கலாமன்றம் அந்த இதை செய்து கொடுத்திருக்கிறது.
நமக்கு தான் மேலே போக முடியல, நம்ம பிள்ளைகள் மேலே போகணும் சார்.
கண்டிப்பாக சார், சந்தோஷம்.
அதுதான் நமது ஒரே எண்ணமாக இருக்கு சார்.
நாங்கள் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை பேசலாம். நான் நிறைய பொய் சொல்லிட்டேன் போல. அதை உண்மை நிரூபிக்க ஏதாவது ரெண்டு வரி படித்து காட்டலாம் எனக்கு.
இல்லை சார், நல்லதோர் அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ.
சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்குது சார். வீணையடி நீ எனக்கு மேவும் விரல் நான். சூப்பரா இருக்கு சார். நான்லாம் எங்கேயோ, யார் யார் எங்கேயோ. நீங்கள் ஏன் இந்த திறமையை சமூகத்திலே, மாணவர் மத்தியிலே அல்லது எங்களுடைய கலை கலாச்சார அந்த புலத்திலே இந்த உங்களுடைய இந்த பாடும் திறனை வளர்த்து அதன் மூலம் ஏதாவது நீங்கள் செய்யவில்லை என்று நான் ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுகிறீர்கள்?
என்னென்ன எங்களுக்கு அதுக்கான ரசம் இல்லை.
ரசிகர்கள் இல்லையா, அல்லது பாரதியார் பாட ரசிகர்கள் இல்லையா?
ரசித்தா சார், அந்த சந்தர்ப்பங்கள் அமையவில்லை.
அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையல.
வா வா சார் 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 சார், இப்படித்தான் வாழ்க்கையில சூரியன் உதிக்கிற ஒரு நேரம் இருக்குது, அஸ்தமிக்கிற நேரம் இருக்குது.
அதனால்
எனக்கு கூட இப்போ அந்த வருஷம் 50 வயசான்னு கவலைப்படுறேன், உங்களுக்கும் அப்படி இருக்கலாம்.
இல்லை சார், நீங்களும் அந்த அதில் ரொம்ப ஈடுபாடு உள்ள கவிதை துறையில் ரொம்ப உங்கள்கிட்ட திறமையை நாங்கள் கவிதைகளை வாசிச்சிருக்கிறோம்.
நம்ம விரைவில் இது முழு நேர பதிவாக செய்ய வேண்டும் நினைக்கின்ற ஒரு பாரதியார் இந்த இலக்கிய பாடல்களை உங்களுக்கு குரலை பதிவு செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம செய்யறது சமூகத்திலே. நான் முதல்ல அங்கே இடையில கழிச்சம் பாருங்க, கழுத்தில் கயிறை போட்டுக்கிறான், அவன் குதிக்கிறான், அங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான்.
அதுதான் அதுதான்
கொஞ்சம் ஒரு ஓயின்னு சொன்னா அந்த மனசுல வந்து அந்த உறுதி இல்லாத ஒரு நிலையை பார்க்குறோம். பாரதியார் சொன்ன அந்த மனதில் உறுதி வேண்டும். எனக்கு வார்த்தையில் தான் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு இல்லை, சும்மா ஊ ஆயினவே சண்டைக்கு வந்துடுறாங்க. இப்படியானவர்கள் மத்தியிலே எங்களுடைய எதிர்காலத்துக்கு இந்த சிற்றம்பலம் ஆசிரியர் திரு சிற்றம்பலம் ஆசிரியர் போன்ற பண்படுத்தப்பட்ட உள்ளங்களை நாங்கள் ஊருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற முயற்சியோடு இன்றைய பதிவை செய்து கொண்டோம். சொல்லுங்க சார்.
உங்களுக்கு நன்றி சொல்லணும் சார். ஏன்னா நீங்கள் நம்மளை தேடி வந்து இந்த பாடசாலையில் நீங்கள் ஒரு விஞ்ஞான ஆசிரியர் ஆலோசகராக இருந்துட்டு பாடசாலை மேலே இவ்வளோ அக்கறை கொண்டு எங்களுடைய இந்த செயற்பாடுகளை வெளிக்கொண்டு வரீங்க சார். முதல்ல உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் சார். உங்களுக்கு தான் சார் நன்றி சொல்லணும்.
நன்றியை நான் மிகவும் இதுகரங்களோடு ஏற்றுக்கொள்கிறேன்.
நன்றி சார்,
விரைவில் நாங்கள் சந்தித்து பதிவுகளை மேற்கொள்வோம். நன்றி சார். நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.